ஹாய் ஸ்டூடெண்ட், இன்றைக்கி நாம் டிஎன்பிஎஸ்சிக்கு தேவையான சில அண்ணாவின் கடிதங்கள், காந்தியின் கடிதங்கள், வரதராஜரின் கடிதங்கள், நேருவின் கடிதங்கள் அதெல்லாம் ஒவ்வொன்றா பார்க்கலாம், ஒன் பை ஒன்னாக. இன்றைக்கி அண்ணாவின் கடிதம். தம்பிக்கு தான் அண்ணா வந்து தம்பிக்கு தான் கடிதம் எழுதுறாரு. அது எதற்காகனா பொங்கல் புதுநாள் பற்றி எழுதுறாரு. பொங்கல் திருவிழாவை பற்றி தான், அந்த புதுநாளை பற்றி தான் அண்ணா வந்து தம்பிக்கு கடிதம் எழுதுறாரு. அதில் ஒரு புனலிடை மூழ்கி பொலிவிடை உலவி பொன்னின் இலையும் துகிலும் பூண்டி கனிமொழி பேசி, இது வந்து அண்ணாவின் கூற்று. இது நல்லா நோட் பண்ணிக்கோங்க. அண்ணாவின் கூற்று தான் இது. இது அண்ணாவின் கூற்று. இந்த கூற்று வந்து கடிதத்தில் எழுதுறாரு. நெக்ஸ்ட்டு நிலமடந்தை உழைப்பு, அதை பற்றி கூறுகிறார். நிலமடந்தையும் உழைப்பையும் பற்றி அந்த கடிதத்தில் கூறுகிறாரு. உழைப்பு பெறு, உரிய நேரத்தில் பெறு, முயற்சி செய்து பெறு என்று அன்பு ஆணையிடுகிறார். இந்த இந்த கூற்றும் அண்ணா இந்த கடிதத்தில் எழுதியிருக்காரு. உழைத்து பெறு, உரிய நேரத்தில் பெறு, முயற்சி செய்து பெறு என்று அன்பு ஆணையிடுகிறார் கடிதத்தில் என்று கூறுகிறார். நெக்ஸ்ட் தமிழர் திருநாள் தை முதல் தமிழர் திருநாள் தை முதல் நாளாம் அமிழ்தென இனிக்கும் பொங்கல் திருநாள் உழைப்பின் உயர்வை உணர்த்தும் பெருநாள் சளைப்பில்லா முயற்சி திரு பயன்பெற்று புதுமை இன்பம் பூணும் நன்னாள் அப்படிங்கிற இந்த குறள் யாருடையதுன்னா இது வந்து முடியரசனுடைய பாடல் வரிகள். இதை வந்து இவர் என்று இவர் கவிதையை அண்ணா கூறுகிறார். முடியரசன் எழுதின இந்த கவிதை வரிகளை அண்ணா கடிதத்தில் எழுதியிருக்காரு. இந்த கடிதம் எழுதின இயர் இங்கே கொடுத்துருக்கேன், பதினாலு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் தான் அண்ணா கடிதம் எழுதுகிறாரு. நெக்ஸ்ட்டு காந்தியடிகளின் கடிதம் குஜராத்தில் தான் இந்த உரைக்காக எழுதுகிறாரு. குஜராத்தில் ரெண்டு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு அன்றைக்கு எழுதுகிறாரு. பிறந்த நாள் எழு எழு எழுதியது, பிறந்த நாள் அன்னைக்கு எழுதியது. பயிற்சி மொழியை குறித்து தான் அவர் அன்னைக்கு பேசுகிறார் காந்தியடிகள். தாய்மொழியோ ஆங்கில மொழியோ எதன் மூலம் கற்பிக்க வேண்டும்? கவிஞர் ரவீந்திரநாத் தாகூர் அவரை பற்றி தாய்மொழி மீது இருந்த பற்றுதலும் தான் என்றார். அப்போ ரவீந்திரநாத் தாகூருடைய தாய்மொழி பற்று தான் காரணம்னு சொன்னார் அவரை பற்றி பேசும்போது. அப்புறம் முன்சின்ராம் பேச்சு காரணம், தாய்மொழி மீது எனக்கு பற்று வந்ததுக்கு கவியரசர் ரவீந்திரநாத் தாகூர், முன்சின்ராம் பேச்சு இவை தான் காரணம்னு எழுதியிருக்காரு. அப்புறம் மன்மோகன் மாளவியா சாரி மதன் மோகன் மாளவியா ஆங்கில பேச்சு பேச்சாளர் வெள்ளியை போல ஒளிவிட்டாலும் அவரது தாய்மொழி பேச்சு தங்கத்தை போன்று ஒளிவிடுகிறது என்று தாய்மொழி.
மதன்மோகன் மா மதன் மோகன் மாளவியா ஆங்கில பேச்சு வெள்ளியைப் போல் ஒளிவிட்டாலும் அவரது தாய்மொழி பேச்சு தங்கத்தை போல் ஒளிவிடுகிறது என்று தாய்மொழி சிறப்பு பற்றி காந்தியடிகள் இந்த கடிதத்தில் குறிப்பிட்டிருக்காரு. Next Jagadish Chandrabose, P C Roy இவரின் தாய்மொழி மூலம் கல்வி அளிக்க பெற்றதை கூறியிருக்காரு. பல ராய்களால் தோற்றுவிப்பவர்கள் என்று இவர்களை பற்றி கூறியிருக்காரு. அப்புறம் பள்ளிக்கூடம் வீட்டை போன்று இருத்தல் வேண்டும் காந்தியடிகள் கூறியிருக்காரு. பள்ளிக்கூடம் வீட்டை போன்று இருக்க வேண்டும் என்று. Next Jagadish Chandrabose, P C Roy இவரின் தாய்மொழி மூலம் கல்வி அளிக்க பெற்றதை கூறியிருக்காரு. ஜெகதீஷ் சந்திரபோஸ், பி சி ராய் இவரின் தாய்மொழி மூலம் கல்வி அளிக்க பெற்றதை கூறியிருக்காரு. பள்ளிக்கூடம் வீட்டை போன்று இருத்தல் வேண்டும் என்று இந்த கடிதத்தில் காந்தியடிகள் சொல்லியிருக்காரு. படித்த இந்தியர் அனைவரும் அயல் மொழியில் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும் என்பதை என்பது இல்லைன்னு சொல்லியிருக்காரு. அடுத்தது இவருடைய முழு பெயர் மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தி. இரண்டாவது கல்வி மாநாட்டில் தான் இது நான் எழுதியிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத் பதினேழு புரோச் நகர். காந்தியடிகள் நிகழ்த்திய தலைமை உரை தான் இது. கடித வடிவில் உள்ளது. காந்தி சொன்ன பழமொழி காந்தி சொன்ன பழமொழி அதில் என்னன்னா, இந்த உரையில் வேலை தெரியாத தொழிலாளி தன் கருவியின் மீது சீற்றம் கொண்டானாம். இந்த பழமொழியை காந்தி வந்து இந்த உரையில் எழுதியிருக்காரு. ஸ்டூடெண்ட், இதோட இந்த அண்ணாவின் கடிதம், காந்தியடிகளின் கடிதம் மட்டும் இன்றைக்கி பார்த்துருக்கோம். அடுத்த வீடியோவில் வரதராசரின் கடிதம், நேரு ஜவஹர்லால் நேருவின் கடிதத்தை குறிப்புகளை பற்றி பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்கள் விருப்பங்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.